வணக்கம். Valam Valamariya Aaval மிக மிக முக்கியமான அப்டேட்டுங்க. ஒருத்தர் இறந்து போயிட்டாங்கன்னா அவங்க ஆதார் கார்டு என்ன பண்றதுன்னா, இது வரைக்கும் கேன்சலேஷனுக்கு ப்ரொவிஷன் இல்லை. ஆனா இப்போ my Aadhaar U I D A I website போனீங்கன்னா அதன் மூலமாக இறந்தவர், இந்த ஒருத்தர் இறந்து விட்டார், அவருடைய ஆதார் கேன்சல் பண்ணுன்னு சொல்லி அவங்க குடும்ப உறுப்பினர்கள் இன்னைக்கு ரிக்வெஸ்ட் கொடுக்கும்படியா ஒரு ப்ரொவிஷன் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது இறந்தவருடைய ஆதார் கா இறந்தவருடைய ஆதார் கார்டு, இறந்தவருடைய இறப்பு சான்றிதழ் டெத் சர்டிபிகேட்டு, பிளஸ் யார் அப்ளை பண்ணணும் அந்த குடும்ப உறுப்பினருடைய ஆதார் டீடைல்ஸ், இதை வந்து உங்க யூடிஐ யூஐடிஏ வெப்சைட்ல நீங்க பதிவு பண்ணீங்கன்னா அதை சரி பார்த்து அந்த நபருடைய ஆதார் எண் நீக்கப்படும். அது கேன்சல் பண்ணதுக்கப்புறம் இது எதுக்கு யூஸ் ஆக போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, வாரிசு சான்றிதழ் லீகல் ஹையர் சர்டிஃபிகேட் போனாலும் சரி, எதிர்காலத்தில் சொத்து அஹ், இறந்தவருடைய பே- பேர்ல இருக்க சொத்தை அஹ், பதிவு பண்ணாலும் சரி, ஆதார் நீக்க டாக்குமெண்ட், ஆதார் நீக்கம், ஆதார் டிலீஷன் டாக்குமெண்ட் முக்கியமாக வரப்போகிறது. அது இல்லாமல் சொத்து பதிவு பண்ண முடியாது, லீகல் ஹையர் சர்டிஃபிகேட் வாங்க முடியாது. இந்த மாதிரி முக்கியமான தகவல் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை பாருங்கள், நிறைய பேருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி. Valam Valamariya Aaval.